வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் நாடு சுயசார்பை அடையும் வகையில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் உதவி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நானோ தொழில்நுட்பம் பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி வருவதாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா கூறியுள்ளார். தாய்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக திரு அனுட்டின் சார்ன்விராக்குல் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் நைதானி, மணிஷ் குப்தா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான புகைப்படங்களையும் பிரதமர் அதில் பகிர்ந்துள்ளார். சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுருவின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சமத்துவம், உலகளாவிய சகோதரத்துவம் உள்ளிட்டவற்றை அவரது போதனைகள் வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். சமூக சீர்திருத்தம் மற்றும் அனைவருக்கும் கல்வி உட்பட அவரது பல்வேறு சிந்தனைகள் எதிர்கால தலைமுறையையும் ஊக்குவிப்பதாக உள்ளது என்று பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் பஞ்சாப் மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொள்கிறார். இதனை பஞ்சாப் மாநில பிஜேபி தலைவர் திரு சுனில் ஜாக்கர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பஞ்சாபில் நேரிட்ட மழை வெள்ள பாதிப்பு குறித்து பிரதமர் கவலை தெரிவித்ததாகவும் அங்கு நடைபெறும் மீட்புப் பணிகள் குறித்து உடனுக்குடன் அவர் கேட்டறிந்து வருவதாகவும் கூறியுள்ளார். கள நிலவரத்தை அறியும் வகையில் பஞ்சாப் பயணத்தின் போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதமர் நேரில் பார்வையிட உள்ளதாகவும் திரு சுனில் ஜாக்கர் தெரிவித்துள்ளார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் மற்றும் இரண்டு மத்திய குழுவினர் ஏற்கனவே பஞ்சாபில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் நாடு சுயசார்பை அடையும் வகையில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் செயல்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக அந்த நிறுவனம் உறுதியளித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக லக்னோவில் நடைபெற்ற மாநாட்டில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை ஈடுபடுத்தும் வகையில் உத்தரப்பிரதேச பாதுகாப்பு தளவாட வழித்தடம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன தலைவர் டாக்டர் சமீர் காமத் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
நானோ தொழில்நுட்பம் பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி வருவதாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். ஸ்ரீநகரில் உள்ள காஷ்மீர் பல்கலைக்கழகத்தில் ஐந்து நாட்கள் நடைபெறும் நானோ தொழில்நுட்ப சர்வதேச மாநாட்டை அவர் இன்று தொடங்கி வைத்து பேசினார். தொழில், சுகாதாரம், சுற்றுச்சூழல் உள்ளிட்ட துறைகளில் உள்ள உலகளாவிய சவால்களுக்கு தீர்வு காணும் வகையில் இத்துறைகளில் நவீன தொழில்நுட்ப ஆய்வுகள் எதிர்காலத்தில் அதிகரிக்கப்படும் என்றும் திரு மனோஜ் சின்ஹா கூறினார். இந்த மாநாட்டில் தேசிய மற்றும் சர்வதேச கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர்கள், பேராசிரியர்கள், நானோ அறிவியல் நிபுணர்கள் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பீகார் மாநிலத்தில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் திட்டம் ஒன்றை முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். இத்திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சார வாகன இயக்கத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு அவரது விருப்பத்தின் பேரில் தொழில் தொடங்க நிதியுதவி வழங்கப்படும் என்று பீகார் மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்வு செய்யப்படும் பெண்களுக்கு முதற்கட்டமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அம்மாநில கிராம மேம்பாட்டுத்துறை திட்டத்தினை செயல்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் பெண்களுக்கு அடுத்த கட்டமாக இரண்டு லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்குவதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தாய்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக திரு அனுட்டின் சார்ன்விராக்குல் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்நாட்டு பிரதமராக இருந்த திருமதி பேட்டாங்டான் ஷினவட்ராவை பதவி நீக்கம் செய்யுமாறு நீதிமன்றம் கடந்த வாரம் தெரிவித்த நிலையில் அவர் இப்பொறுப்பினை ஏற்றுள்ளார். துணை பிரதமராகவும் சுகாதார அமைச்சராகவும் திரு அனுட்டின் பதவி வகித்துள்ளார். ஜப்பான் பிரதமர் திரு ஷிகிரோ இஷிபா தமது பதவியை ராஜினாமா செய்வதாக இன்று அறிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற மேலவைத் தேர்தலில் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி தோல்வியடைந்ததை அடுத்து அக்கட்சி பெரும்பான்மையை இழந்தது. இந்நிலையில் டோக்கியோவில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் திரு ஷிகேரோ இஷிபா இந்த முடிவை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் ஜப்பான் நாட்டு பொருட்களுக்கான வரியை குறைப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்த நிலையில் தமது ராஜினாமாவை தற்போது வெளியிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஜப்பான் நாட்டின் அடுத்த பிரதமர் தேர்வு செய்யப்படும் வரை அவர் பிரதமராக நீடிப்பார் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
சர்வதேச அணுசக்தி முகமையுடன் புதிதாக ஒத்துழைப்பு கட்டமைப்பு உருவாவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அரகச்சி தெரிவித்துள்ளார். டெஹ்ரானில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தற்போது தென்படுவதாகவும் திரு சையத் அப்பாஸ் அரகச்சி கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானின் கபிசா மாகாணத்தில் ஏராளமான வெடிபொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் தீவிரவாத எதிர்ப்பு காவல்துறையினர் மேற்கொண்ட தொடர் நடவடிக்கையின் போது இந்த வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அரசு கூறியுள்ளது. சட்டவிரோதமாக ஆயுதங்கள், வெடிபொருட்கள் வைத்திருப்பவர்களை கண்டறிந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கபிசா மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் நாளை அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானா, சண்டிகர், உத்தராகண்ட் மற்றும் தில்லியின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, மாஹே, லட்சத்தீவுகள், கடலோர ஆந்திர பிரதேசம் மற்றும் ஏனாம் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் வரும் பன்னிரண்டாம் தேதி வரை தொடர் மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ஜம்முவின் சில பகுதிகளில் நேற்றிரவு முதல் இன்று காலை வரை மழை தொடர்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மேலும் ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆறாவது நாளான இன்றும் வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் சாலை சீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் நைத்தானி, மனிஷா குப்தா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தாய்லாந்தில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று பன்னிரண்டு, இருபத்தொன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் லோ சியான் காங் சார்லஸ் விவேக் இணையை வென்றது. மற்றொரு ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் தேவிந்தர் தில்லான், ஹேமந்த் துக்கால் இணை இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் ரோலாண்ட் பேயர், பிரான்சின் நிக்கோலஸ் செஜோனண்ட் இணையை வென்றது. ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் ஆடவர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று கொரியாவை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஞ்சியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் மகளிர் பிரிவில் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் வைஷாலி கூடுதல் புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். பாரா பேட்மிண்டன் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் உமேஷ் விக்ரம் குமார் முதலிடத்தை பிடித்தார். துலீப் டிராபி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மத்திய மண்டலம் தெற்கு மண்டல அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பெங்களூருவில் வரும் வியாழக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. உலக வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் நாடு சுயசார்பை அடையும் வகையில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் உதவி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நானோ தொழில்நுட்பம் பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி வருவதாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா கூறியுள்ளார். தாய்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக திரு அனுட்டின் சார்ன்விராகுல் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் நைத்தானி, மணிஷ் குப்தா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.